வாங்க வாங்க. கரெக்டாக ஒரு மணிக்கு நான் லைவ் வந்துட்டேன். யாரெல்லாம் லைவ்ல இருக்கீங்க வாங்க, welcome. வாங்க. இன்னைக்கு ரொம்ப நல்ல பதிவு. நம்ம கடந்து வந்த பாதைகளை பத்தி பாபா என்ன சொல்றார் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு தலைப்பு. வாங்க, welcome. Comment போடுங்க. இன்னைக்கு ரொம்ப நல்லா இருக்கும் கேட்கறதுக்கு. வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க எல்லாரும்? வாங்க வாங்க. யாராவது ஒரு லைக் போடுங்க, அப்ப நீங்க லைவ்ல இருக்குன்னு தெரியும். வாங்க, welcome. வாங்க. ஸோ நம்ம கடந்து வந்த பாதைகள் எப்படி அப்படிங்கிறத பத்தி பாபா சொல்றாரு. வாங்க, welcome. வாங்க வாங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. லைக் போட்டிங்கன்னா தான் நீங்க லைவ்ல இருக்கீங்க அப்படிங்கிறது தெரியும். வாங்க, welcome. Okay, வாங்க, welcome. Start பண்ணிடலாமா? யாராவது ஒருத்தர் வாங்க, ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாவ், ரெண்டு பேர் வந்திருக்கீங்க. Welcome welcome. அப்படியே ஒரு லைக் போட்டு கமெண்ட் போடுங்க, யார் இருக்கீங்கன்னு பார்க்கலாம். வாங்க வாங்க. ஸோ நம்ம எப்படி வாழ்க்கையில கடந்து வந்த பாதைகளை பத்தி பாபா என்ன சொல்றாரு, அந்த பாதைகள்ல இருந்து யார் பிறழாம இருக்கணும், அதுக்கு நம்ம என்ன பண்ணணும். வாவ், லைக் போட்டிருக்கீங்க, அது யாரு? வாங்க. ஸோ அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி பாபா சொல்றாரு. வாங்க வாங்க வாங்க, welcome. வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன பண்றீங்க? என்ன சாப்பாடு? என்ன சமையல்? இல்லை இனிமே தான் சாப்பிடணுமா? வாங்க, welcome. நீங்க கமெண்ட் போட்டாதான் நீங்க யாராவது இருக்கீங்கன்றது தெரியுமா? அப்படி யாராவது செட் ஹாய் எது வேணா போடுங்க. வாங்க, சாப்பிட்டீங்களா எது வேணா போடுங்க. வாங்க வாங்க, welcome. யார் இருக்கீங்க? ஸ்டார்ட் பண்ணிடலாம். வாங்க. பாபா இன்னைக்கு நமக்காக என்ன சொல்றார் அப்படிங்கிறத பார்க்கலாமா? நபிஷா பேகம் வாங்க வாங்க, welcome. நல்லா இருக்கேன் என்ன கண்ணா? நல்லா இருக்கேன். வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா நபிசா? இல்லை இனிமே தானா? இந்த சாய் சொந்தங்கள்லாம் பார்த்தீங்களா, கரெக்டாக வந்துடுவாங்க பாபாவோடைய பதிவை பார்க்கறதுக்கு. ஸோ அந்த பதிவை நம்ம கேட்டோம்னா மனசு சாந்தி அடையும். சும்மா வேண்டாத கருத்துக்கள் இதெல்லாம் நம்ம மனசுல வரவே வராது, சரிங்களா? நல்லதை கேளுங்க, நல்லதை பாருங்க. அப்போ நம்மளுடைய மனசு வந்து சுத்தம் அடையும். நீங்க வேணா நினைச்சு பாருங்க, பாபாவை கும்பிடுறவங்க எல்லாம் நீங்க பாருங்க, அவங்க மனசை எப்பவுமே சுத்தமா வச்சுப்பாங்க. நாலு பேருக்கு நல்லது பண்ணணும், மத்தவங்க துன்பத்தை தாம் துன்பமா இல்லை அப்படியா அப்படியாடா கண்ணா, மற்றவங்களோட துன்பத்தை தாம் துன்பமா பார்ப்பாங்க. ஸோ இழகுன மனசு இருக்கும் அவங்களுக்கு, நிறைய இருக்கு. ஏன்னா நம்ம பாபாவோட சச்சரிதம்லாம் படிக்கிறோம், அவங்களுடைய வாழ்க்கை வரலாறுலாம் படிக்கிறோம், நிறைய பதிவை கேட்கறதுனால நம்ம மனசு கண்டிப்பா பாபா மாத்திடுவார்.
வேண்டாத பிரச்சனையில நம்ம தலையிட மாட்டோம். நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி தான் பாபா நம்மளுடைய மனசை ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமா மாத்திட்டு வருவார். வாங்க, அப்படியே லைக் கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்கப்பா. பாபா சொல்றார் பாருங்க, உன் துன்பங்கள் தொலைந்தன, உன்னுடைய துன்பங்கள்லாம் தொலைஞ்சு உனக்கு நல்ல காலம் வந்திருக்கு அப்படிங்கிற சொல்றதுக்காக பாபா வந்திருக்காரு. வாங்க, லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. வாங்க வாங்க. Wow, very good. அப்படியே லைக் மட்டும் போடுங்கப்பா. லைக்கு யாருக்கெல்லாம் போய் சேரலையோ அந்த நோட்டிஃபிகேஷன் போய் சேரும், அதுக்கு தான் லைக், சரிங்களா? பாபாவுடைய பதிவு நம்ம மட்டும் பார்த்தா போறாது, நம்மளால நாலு பேர் திருந்தினா அது ரொம்ப நல்ல விஷயம் இல்லையா? அதுக்காகத்தான் பாபா சொல்றார் பாருங்க, உன் நிலையை கண்டு நான் உதவ வந்திருக்கிறேன். ஸோ எத்தனை பேர் இந்த பதிவை பார்க்குறீங்களோ அத்தனை பேரும் பாருங்க. இன்னைக்கு பாபா நமக்காக கொடுத்திருக்கிற பதிவு இது. உன் நிலையை கண்டு நான் உதவ வந்திருக்கிறேன். எத்தனையோ பேரை பார்த்திருக்கிறேன். துன்பம் என்றால் அது ஏதோ கடிவாளம் போட வந்திருப்பதை போல வாயை இறுக்கி மூடிக்கொள்கிறார்கள். Thank you Baba, நன்றி. பாபாக்கு thank you சொல்லியிருக்காங்க. வாங்க, welcome. So துன்பம் வந்துட்டா ஏதோ கடிவாளம் போட வந்திருப்பதை போல வாயை இறுக்கி டைட்டா மூடிக்கிறாங்களாம். இதெல்லாம் பாபா சொன்ன வார்த்தை, நமக்காக சொன்னது. வாங்க, welcome. உடைந்து போகிறார்கள். ஏதாவது ஒரு கவலை வந்துடுச்சு, துன்பம் வந்துடுச்சுன்னா, ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடந்துடுச்சு அப்படின்னா ரொம்ப கவலையாயிடுறாங்க இல்லையா? அதிலேயே விழுந்தும் அழுந்தி போகிறார்கள். ஸோ நம்ம துன்பம் வந்துடுச்சு அப்படின்னு நினைச்சு நம்ம டவுன் ஆயிடுதுடா, அந்த துன்பமே நம்ம மேல அப்படி படுக்க வச்சிடும், நம்ம எழுந்துக்க விடாம ஆயிடும். கை கால் வலி, தலைவலி, மனசு இந்த படபடப்பு, ஸோ இந்த மாதிரி நிறைய அழுத்தம் வந்துடும். வாங்க ராஜி, ராஜி வாங்க, welcome. Gopi வாங்க, வணக்கம் சாய்ராம் வாங்க வாங்க, welcome. வாங்க, அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா. அம்மாக்கு இப்போ சர்ஜரி முடிஞ்சுது அப்படிங்களா? நல்லபடியா முடிஞ்சுதா? Very good, very good. Baba எப்பவுமே கூட இருப்பாரு, கவலைப்படாதீங்க. பாபாவோட உதி எடுத்து அம்மாக்கு வச்சு விடுங்க, நல்லா ஆயிடுவாங்க, நல்லா நடப்பாங்க. Very good. நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, நல்லபடியா ஆயிடும், சரிங்களா? அவர் நம்பளவங்களை கைவிடவே மாட்டார் எப்பவுமே. என் பையனுக்குமே அப்படிதான். பிளேட் வச்சு அவனுக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுது. ஆக்சிடென்ட்னு என்னது, மாடியிலேருந்து கீழே விழுந்துட்டான். என்னுடைய சச்சரிதம் ஃபுல்லாவே என்னுடைய கண்ணீராக தான் இருக்கும். நான் வச்சிருக்க புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழுவேன் நான். அப்பவுமே அந்த ஆப்ரேஷன் தியேட்டர்ல உக்காந்துக்கிட்டு சச்சரிதம் தான் படிச்சுக்கிட்டு இருப்பேன். எல்லாம் அவன் முதுகுல பிளேட் வச்சு நல்லபடியா முடிஞ்சுது. காலுக்கும் பண்ணணும்னு சொன்னாங்க. நல்லபடியா பாபாவோட அருளால அவன் உயிர் பிழைச்சு வந்தான். காலுக்கு ஆப்ரேஷன் இல்லாம பேண்டேட் மட்டும் போறோன்ட்டாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் இல்லையா?
இந்த உயிரையே காப்பாத்தி கொடுத்துருக்காரு. அவருக்கு நம்ம என்ன சொல்லுவோம் சொல்லுங்க, என்ன பண்ண முடியும்? நன்றியை மட்டும்தான் நமக்கு தெரிவிக்க முடியும் இல்லையா? அவர் சொன்ன வார்த்தைகளை நம்ம கடைபிடிக்க முடியும், நாலு பேருக்கு நம்ம நல்லது பண்ண முடியும். இதுதான் நம்ம வாழ்க்கையில கடைபிடிக்க முடியும் இல்லையா? வாங்க அப்படியே லைக் போடுங்க, கவலைப்படாதீங்க, நல்லாயிடுவாங்க. பாபா கூடவே இருந்து பார்த்துப்பாரு, சரிங்களா? உண்மையில் துன்பம் என்பது நன்மைகள் பலவற்றை செய்வதற்காகவே வருகிறது. இதை துன்பத்தின் முடிவில்தான் தெரிந்து கொள்ள முடியும். துன்பம் எதுக்கு வருது அப்படின்னா நமக்கு நல்லது பண்றதுக்காக வருதுன்னு நினைச்சுக்கோங்க, தெரியுதா அப்படின்னு சொல்றார். அதுவரை பொறுக்க முடியாதவர்கள் தான் ஏதோ எல்லாம் முடிந்து போய்விட்டது என நினைத்து நொந்து கொள்கிறார்கள். பொறுக்க முடியாதவங்க தான் எல்லாமே நமக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போச்சுன்னு நொந்து கொள்கிறார்கள் சொல்றார் பாபா. அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கம்மா, கமான் அப்படியே போட்டுடுங்க. போட்டுக்கிட்டே வந்தாதான் யாரெல்லாம் இருக்கான்னு தெரியும். ஏன்னா க கமான் வந்து அப்படியே ஸ்டக்காகி நிற்கிறது. அப்படியே போட்டுக்கிட்டே வாங்க. கஷ்டம் வந்து விட்டதே என்று கவலைப்படாதே, என்னை பாதுகாக்க யாரும் இல்லையே என்று வருந்தவும் வேண்டாம். உனது ஆயுள் முடியும் வரை கடவுள் உன்னை தனது மகனாக மகளாக பாதுகாத்து வருகிறார் என்பதை அறிந்து கொள் அப்படிங்கிறார் பாபா. எப்போதும் உன்னை, கடவுளை, பிறரை கூட நொந்து கொள்கிறாய். எப்பவுமே நீ உன்னையே நொந்துக்கிற, கடவுளை திட்டுற, மற்றவங்களையும் நொந்து கொள்கிறாய். என்ன இப்படி ஆயிடுத்தே நம்ம வாழ்க்கை அப்படின்னு சொல்ற. உனக்கு ஏற்பட்ட வேதனையானது அப்படி நொந்து கொள்ள செய்கிறது. கண்டிப்பா பாத்தீங்களா, பாபா சொல்றார், நம்ம உள்ளத்துல இருக்கிறது எல்லாமே அவர் சொல்லிட்டே வர்றார் பாருங்க. அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க வாங்க. இதனால் உனக்கு என்ன வரும்? எதுவுமே வராது. மாறாக நீ பலவீனமானவன் என்பதை ஊருக்கு காட்டுகிறது. நீ ரொம்ப சேடா இருக்க, மனதளவுல ரொம்ப பாதிச்சிருக்க அப்படிங்கறதான் எல்லாருக்கும் தெரிய வரும்ன்றார். உனக்கு புரியவில்லை, எனவே இந்த செய்கையை விட்டு விட்டு நான் கூறுவதை கவனி. இதுவரை வாழ்வில் நடந்த நிகழ்வுகளை கொஞ்சம் அசை போட்டு பார். நல்லது செய்ய ஒருவர் இருந்தால் அடுத்து கெடுக்க வேறு ஒருவர் வந்து விடுகிறார். கரெக்டு தானே பாபா சொல்றது? அப்படி லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. நபிஷா ஒரு கமெண்ட் போடுப்பா. நீ உன் விதியை பார்த்து கொண்டு போனால் அதில் துன்பத்தை தூவி விடவே மறக்காமல் எங்கிருந்தோ முளைத்து விடுகிறார்கள். உன்னை உழைக்க வைத்து ஊதியம் தர ஒருவர் வந்தால் அதை கெடுத்து உன்னை வெளியேற்ற முயற்சிக்கின்றவர்கள் வருகிறார்கள். அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்திலும் தோல்வியடைந்து மனித முயற்சியின் மீது இருந்த நம்பிக்கையே இழந்து விட்டிருக்கிற உன்னிடம் பேசத்தான் நான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிறார் பாபா. பார்த்தீங்களா, நம்ம கிட்ட பேசுறதுக்காகவே பாபா இன்னைக்கு வந்திருக்காரு. வாங்க அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க. Yes Baba, thank you.
நல்லதை கெடுத்து கெட்டதை கொடுக்க பலர் முன் வருகிறார்களே தவிர கெட்ட காலத்தில் கை கொடுத்து தூக்கி விடுவார் என யாராவது இருக்கிறார்களா என்று யோசித்து பார்த்தால் உன்னை தவிர உனக்கு உதவிட வேறு யாரும் கிடையாது என்பதே உண்மை. தன் கையே தனக்குதவி, நம்மளை நம்ம தான் பார்த்துக்கணுன்றார் பாபா. சரிங்களா? எரிகின்ற வீட்டில் பிடுங்கியது ஆதாயம் என்று சொல்லப்படுவதை போல நொந்து நின்ற உன்னிடமிருந்து உள்ளதையும் பறிக்கத்தான் பலர் வந்தார்களே தவிர உதவிக்கரம் நீட்டுவார் என யாரும் இல்லையே. உன் மனது படும் பாடை பாபா சொல்கிறார், கவனிங்கள். எல்லோரும் விலகி போன போது நீயே கஷ்டப்படுகிறாய், எங்களால் எதற்கு வீண் சிரமம் என விலகி போகிறோம் என்றுதானே சொன்னார்கள். கண்டிப்பா அப்படித்தானே? பழுத்த மரமாய் இருந்தபோது அழைக்காமல் வந்தவர்கள் இலையுதிர் காலம் இதுவென தெரிந்து தாமாக விலகி போய்விட்டார்கள். நம்ம கிட்ட ஏதாவது பணம் கிணம் இருந்ததுன்னா எல்லாருமே நம்ம கூட இருப்பா. நம்ம கிட்ட எதுவுமே இல்லை, வாழ்க்கையே நொந்து போச்சு, நம்மளே யாருடைய நிழல்லையோ இருக்க வேண்டிய நிலைமை வந்ததுன்னா வச்சுக்கோங்களேன், யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் விலகி போயிடுவாங்க அப்படின்றார் பாபா. கண்டிப்பா அதுதானே உண்மை. சா நான் இன் சாப்பிட்டேன்டா கண்ணா. கீரை பொரிச்ச கூட்டு, காலிஃப்ளவர் கறி. வாவ், நீங்க சாப்பிட்டீங்களா? வாங்க, அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கப்பா, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க. யாரை நம்பினாயோ அவர்கள் கைவிட்டார்கள். யாருடைய முகத்தை பார்த்தால் உனக்கு ஆறுதல் கிடைக்கும் என நம்பினாயோ அவர்கள் தங்கள் முகத்தை திருப்பிக் கொண்டு முதுகை காட்டினார்கள். இவ்வாறு ஒவ்வொரு கட்டமும் திகைப்புடனும் தடுமாற்றத்துடனும் கழிய கழிய என்ன செய்ய போகிறேன் என்ற தடுமாற்றத்தால் என்னையும் நீ நொந்து கொண்டாய். தப்பில்லை, கடவுளையே நம்ம குறை சொல்ற ஸ்டேஜுக்கு போயிட்டோம் அப்படிங்கிறார். அதனால நான் உனக்கு உதவ வந்திருக்கிறேன். உதவும் முன்பு உபதேசம் செய்ய வேண்டும், அதையும் செய்ய போகிறேன். நான் உனக்கு ஹெல்ப் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன், அதுக்கு முன்னாடி என்னுடைய அட்வைஸ் கேளு கொஞ்சம் அப்படிங்கிறாரு பாபா. அப்படியே லைக் போடுங்கம்மா, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க. பிரச்சனைகளில் இருந்து நீ மீள முதலில் மனதளவில் தயாராக இருக்க வேண்டும். மனதை ஸ்டடியா வச்சுக்கோ, மனதை தடுமாற விடாத, ஒரே நிலையில இரு அப்படிங்கிறார். இதற்கு எனது உபதேசங்களுக்கு காதை கொடுத்து கேள், கொஞ்சம் நான் அட்வைஸ் பண்ணுவேன், அதை கொஞ்சம் கேளுன்றார் பாபா. இப்போது நான் பகவான் கிருஷ்ணர், நீயோ எனது அர்ஜுனன் அப்படின்னு வச்சுக்கோங்கன்றார். உன்னை அர்ஜுனன் என்பதால் நீ தோற்க தோற்கடிக்க கூடியவனோ தோற்கடிக்க கூடியவனோ அல்ல என்பதை புரிந்து கொள். இந்த உலகம் எப்படிப்பட்டது, அதன் இயல்பு என்ன, நீ எப்படிப்பட்டவன், உன் இயல்பு என்ன, இந்த உலகம் எந்த விதத்தில் உன்னுடன் தொடர்பில் இருக்கிறது என்பதை பற்றி பழைய பாடத்தை சொல்ல போகிறேன்.
இந்த உலகம் உன்னோடு மிகவும் ஒட்டி உறவாடுகின்ற நிரந்தரமாக நீ தங்கி இளைப்பாறுகின்ற இடம் கிடையாது. இன்ப துன்பமும் மேடு பள்ளங்களும் நிறைந்தது. வாழ்க்கையில இன்பம்னா துன்பம் இருக்கும், மேடுனா பள்ளம் இருக்கும், வெற்றினா தோல்வி இருக்கும் அப்படிங்கிறார் பாபா. அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்கம்மா. யாரெல்லாம் இருக்கீங்களோ பதினோரு பேர் காமிக்குது எனக்கு. நீங்க கமெண்ட் போட்டாதான் யார் இருக்கீங்கன்னு தெரியும். சும்மா ஏதோ ஒரு கமெண்ட் போடுங்க. பாபாவை பத்தி, சாப்பிட்டீங்களா, ஹாய், எது வேணா போடுங்க, சரிங்களா? நீ காண்கிறதும் அனுபவிப்பதுமான இன்பத் துன்பங்கள் யாவும் இந்த உலகத்தின் இயல்பான நிலை. நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒரு முறை அங்கே வந்துவிட்டால் உன்னை கசக்கி பிழிந்து அடுத்த பக்கத்திற்கு தள்ளும் தானியங்கி இயந்திரம் இதுதான் உலகின் இயல்பு என்றார் பாபா. உன் இயல்பு இவ்வாறன்று. நீ துன்பத்தை அனுபவிக்கும் இயல்பு அல்லது இன்பத்தை மட்டுமே அனுபவிக்கும் இயல்பை உடையவனா? ஏதேனும் ஒரு இயல்பு உன்னுடையது என்றால் அடுத்த இயல்பு எப்படி உனக்கு வரும்? இந்த இரண்டையும் சாராத இவற்றை தாண்டிய இயல்பு உடையவன் நீ அப்படிங்கிறார். இந்த உலகம் நிரந்தரமானதல்ல என்கிறார்கள் ஞானிகள். சாதாரண மனிதர்களோ இதுதான் சாஸ்வதம் என்கிறார்கள். இந்த நம்பிக்கையால் தங்கள் சக்திக்கு மீறி நடந்து தங்களுக்கு தாங்களே தீமையை வரவழைத்துக் கொள்கிறீர்கள். உனது வாழ்வில் பிறந்தது முதல் நேற்று வரை நடந்த நிகழ்வுகளின் பதிவுகளை பட்டியல் போடும்போது என்ன எழுதுவாய்? நீ என்ன சொல்வ கடந்து வந்த பாதைகளை பத்தி அப்படின்னு கேட்கிறாரு. கடந்து வந்த பாதைகள் என்றுதானே நீ நிரந்தரமாக இருக்கின்ற இடம் என எழுதாமல் கடந்து வந்த பாதை என எழுதுவதால் இனி மின் எஞ்சி இருப்பது நீ கடக்க வேண்டிய பாதை என்றாகுமே தவிர உனக்கு நிரந்தரமானது என்றாகாது. இதனால்தான் இந்த உலகம் நிரந்தரமல்ல என ஞானிகள் சொல்கிறார்கள். அப்படியே லைக் போடுங்கப்பா. இதனாலேயே இந்த உலகத்தில் உனக்கென எதையும் சேர்த்து கொள்ளாதே என்றும், எது இன்று உனதோ அது நாளை வேறு ஒருவனுடையது என்றும் கூறுகிறார்கள். நான் நிலைத்திருப்பேன் என்ற நம்பிக்கையில் காத்திருப்பவன் வாழ்வு ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஆகவே நாளைய தினம் பற்றி கவலைப்படாமலும் நேற்று இருந்து இன்று கைவிட்டு போனதற்காக கலங்காமலும் அதையே எண்ணிக்கொண்டிருல்லாமலும் இரு. இவ்வாறு இருந்தால் நெஞ்சில் நிம்மதி நிலைத்திருக்கும். எவ்வளோ அட்வைஸ் சொல்றார் பாருங்க பாபா. அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க. இன்னைக்கு பாபா நமக்கு அட்வைஸ் சொல்றதுக்காகவே வந்திருக்கார் பாருங்க. உனக்கு உரிமையாக சொத்து, மனைவி, மக்கள், வீடு போன்றவை இருப்பதாக நினைத்து கொண்டிருக்கிறாய். பூமி அடுத்த சுற்று சுற்றினாலும் ஒரே சூரியனைத்தான் சுற்றும் இல்லையா? நீயோ அடுத்த சுற்றுக்கு வேறு எங்கோ போயிருப்பாய். கூடுவிட்டு ஆவி போய் அடுத்த ஜென்மத்திற்கு போகும்போது யாரெல்லாம் உறவுகளாகிறார்களோ அவர்களைத்தான் சுற்றுவாய். கடந்த பிறவியின் உறவுகள் யாரும் வரமாட்டார்கள். இதுதான் பிறவி சுழற்சி. அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க.
லைக் போட்டுக்கிட்டே வாங்கப்பா. யாரெல்லாம் இருக்கீங்க அப்படியே கமெண்ட் போடுங்க. அப்படியே படிச்சுட்டே வரேன் சைட் பை சைட். ஆகவே உன் பயணம் தொடரப்போகிறது. இது உனக்கு முதல் சுற்று. துவங்கிய நிலையிலேயே இருக்க போகிறோம் என நினைத்து விட்டால் அடுத்த சுற்றை எப்படி எதிர்கொள்ள முடியும்? என்னால் முடியவில்லை என கதறினாலும் ஒரே அடியாய் படுத்துக்கொண்டாலும் கூட உன்னால் பயண தூரத்தை கடக்காமல் ஓய்வெடுக்கவே முடியாது. உழவு செய்யும் மாட்டை கவனித்திருப்பாய். அதன் வாயில் நுரை தள்ளி கொண்டிருக்கும். கழுத்தில் நுகத்தடியின் பாரம், மூக்கில் கயிறு, தலைக்கொம்பில் சுற்றப்பட்டுள்ள கயிறு, அடித்து துன்புறுத்த உழவனின் கையில் சாட்டை கயிறு, அதன் நுனியில் கூர் ஆணி, அவை அந்த மாட்டை விடாமல் துரத்தும். முடியவில்லையே என மாடு படுத்துக்கொண்டால் சாட்டை ஆணிகளை பயன்படுத்துவதோடு அதன் வாலை முறுக்கியோ பல்லால் கடித்தோ துன்புறுத்தி எழுப்பி தனது வேலையை வாங்கிட முனைவான் உழவன். இதெல்லாம் எதற்காக? உழவு முடியாமல் மாட்டுக்கு விடுதலை கிடையாது. அவன் கையிலிருந்து மாடு தப்பவும் முடியாது என்பதால் தான். அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்கப்பா, கமெண்ட் போடுங்க. முடிந்தாலும் முடியாமல் போனாலும் எது கடமை என முதலாளியால் தீர்மானிக்கப்பட்டதோ அதை நிறைவேற்றியாக வேண்டும். இது மாட்டின் மீது திணிக்கப்படுகின்ற குணம், பளு. இவ்வாறே உன் மீதும் ஆண்டவன் என்ற முதலாளியால் பலு சுமத்தப்பட்டு பாரம் இழுத்து கொண்டிருக்கிறாய். சுமை இழுக்கின்ற குதிரையின் முகத்திற்கு முன்பாக அதன் பார்வையில் படுகின்றவாறு ஒரு புல்கட்டு கட்டு கட்டி தொங்கவிடப்பட்டிருக்கும். இதை எப்படியாவது சாப்பிட்டு விட வேண்டும் என்ற எண்ணத்தில் அந்த குதிரை முன்னேறி கொண்டே இருக்கும். கடைசி வரை குதிரை புல்லை தின்றிருக்காது, ஆனால் பயண தூரம் வந்துவிட்டிருக்கும். இப்படித்தான் சொத்து, சுகம், மாடு, மனை, உறவுகள், வசதி வாய்ப்பு என ஒன்றை காட்டி உசுப்பேற்றி பயணத்தை தொடர வைத்து முடிக்கின்றான் கடவுள். நீயோ எல்லாமே கை கெட்டிய தூரத்தில் இருக்கிறது என நினைத்து எதிர்பார்ப்போடும் நம்பிக்கையோடும் நடந்து கொண்டிருக்கிறாய். ஆனால் எதுவும் உன்னுடையதாக இருக்காது. உனது மனைவி, பிள்ளைகள், நீ சேர்த்து வைத்த சொத்து எல்லாமே உனக்கானவையா? கையில் கிடைத்து விட்டது, இனி அனுபவிக்க வேண்டியதுதான் மிச்சம் என எதை நினைத்து அதன் பக்கம் சாய்கிறாயோ அதுதான் உன்னை தொடர்ந்து இழுத்து கொண்டு போகிறது. எது உனக்கு கிடைத்திருந்தாலும் அதை அனுபவித்து பழகியிருந்தால் அதுவும் உன்னை தன் பக்கம் இழுத்து கொண்டே போகும். இவை பகவான் உனது வினையை தொடர்ந்து நடத்த அனுப்பியிருக்கின்ற தந்திரம் என்பதை நீ அறிய மாட்டாய். விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் முடிந்தாலும் முடியாவிட்டாலும் நீ வேலை செய்தே ஆக வேண்டும். இதுதான் வாழ்வின் நியதி. இந்த போராட்டத்திலிருந்து நீ தப்பிக்க முடியாது. ஆனால் இதனோடு சுகமாக போக இரண்டு வழிகள் உள்ளன. அப்படியே லைக் போட்டுக்கிட்டே வாங்க, கமெண்ட் போடுங்க. நபிசா பேகம் கமெண்ட் போடுங்க, ஏதாவது வருதான்னு பார்க்கலாம். இந்த ஏர்டெல் நல்ல ப்ராப்ளமாக இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே கமெண்ட் போடுப்பா நபிசா, ஏ இருக்கீங்களா பார்க்குறேன்.
ஒன்று, அவற்றோடு பழகிக்கொண்டு எதுவரை போகிறதோ போகட்டும் என அதனுடன் சமரசமாகி விடுவது. மனப்பூர்வமாக ஒத்துழைக்கும் போது அலுப்பு தட்டாமல் போகலாம் இல்லையா? செய்கின்ற வேலைக்கும் பலன் கிடைக்கும். அந்த பலன் மீது நாட்டமும் இருக்காது. மனம் வேலையை நினைத்து கலங்கவும் செய்யாது. எது நடந்தாலும் இதுவும் ஒரு நாள் போகத்தான் போகிறது என நினைக்க தோன்றும். அடுத்த வழி, நீ செல்லும் பாதையில் எப்படி பயணத்தை சுலபமாக்கிக் கொள்வது என்ற சூட்சமத்தை புரிந்து வைத்துக் கொள்வது. இந்த சூட்சமத்தை தெரிந்தவர்கள் பெரும்பாலும் அடுத்தவர்கள் முதுகில் அமர்ந்து சவாரி செய்கின்ற நிலையில் முதலாளிகளாக இருப்பார்கள். மற்றவர்கள் இரவு பகலாக உழைக்கின்ற தொழிலாளர்களாகவே தொடர்வார்கள். சூட்சமம் புரிந்தவர்கள் சரியான முறையில் திட்டமிட்டு வெளியே போய் உள்ளே வரும் இயல்புடன் பதுங்கி பங்கு எடுப்பவர்களாக இருப்பார்கள். காரணம், அவர்கள் சுய ஆராய்ச்சி செய்து தன்னை போல் இருக்கும் மற்றவர்களிடம் தங்கள் பாரத்தை பகிர்ந்து கொடுத்துவிட்டு சுகமாக போகிறவர்கள். லைக் போடுங்க அப்படியே. உதாரணமாக ஒரே ஒன்று பாபா சொல்றார் பாருங்க. சபரிமலைக்கு டோலியில உட்கார்ந்து போகிற பக்தருக்கு மூட்டு வலியும் உடல் அசதியும் வராது இல்லையா? அப்படித்தான் டோலி சுமப்பவனுக்கு உடல் அசதியும் வலியும் தொடர்ந்து இருக்கும். எத்தனை ஆண்டுகள் அவன் டோலி சுமந்தாலும் வீட்டுக்கு போகும்போது மிஞ்சுவது குறைவுதான். இவ்வாறே இந்த பிறவியில் சுகமாக போகலாம் அல்லது சுமந்தபடியும் போகலாம். ஆனால் போய்தான் தீர வேண்டும். உன்னை கொஞ்சம் மாற்று. நீ தூக்குபவனாக இல்லாமல் உட்கார்ந்து செல்பவனாக மாற யோசனை செய். உனது புத்தியை தீட்டு, அதற்கான சக்தியை வசதியை பெருக்கு. எல்லாம் வந்த பிறகு வந்தவற்றின் மீது பற்று வைக்காதே. இதுதான் கர்மயோகம். அப்படியே லைக் போடுங்கம்மா, கமெண்ட் போடுங்க. கோபி யாராவது ஒரு கமெண்ட் போடுங்க, வருதான்னு பார்க்கலாம். லைக் போட்டுக்கிட்டே வாங்க. லைக் ரெண்டுலேயே நிற்கிது பாருங்க. யாரெல்லாம் இருக்கீங்களோ லைக் போடுங்கம்மா. என்னை நம்பித்தான் எல்லோரும் இருக்கிறார்கள் என்று எண்ணமிடாதே. ஒரு டியூப்லைட் பிரகாசமாக எரியும் போது எல்லா உயிரினங்களும் அதன் வெளிச்சத்தை பயன்படுத்தி கொள்ளும். அது பியூஸ் போனதாக ஆகும்போது சத்தமே இல்லாமல் தூக்கி போடுவார்களே அல்லால் இதுவரை அது அது செய்த சேவையை யாரும் கொண்டாடுவதே கிடையாது. உலக உண்மை அதுதானே. இன்னும் எரியும் என நினைத்தேன், இப்படி போய் விட்டதே என புலம்பியபடி தூக்கி எறிந்துவிட்டு போவார்கள். இதுவே உனது நிலையும். எனவே இருக்கும் வரை உனக்காக வாழ், மற்றவர் பற்றி கவலைப்படாதே. உனக்காக வாழும் போதே அடுத்தவர்களும் வாழ்வார்கள். இதுதான் புண்ணியம் சேர்க்கும் வழி. நிரந்தர சொத்து சேர்ப்பது அடுத்த பிறவிக்கும் தொடர்வது. இதை தொடர்ந்து அபியாசம் செய்து வந்தால் தோல்வி வந்தால் துவளமாட்டாய், வெற்றியின் போது குதிக்க மாட்டாய், வெறுப்பாகி வீட்டை விட்டு ஓடமாட்டாய். அதற்கான அவசியமும் இருக்காது. தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பதுதான் கர்மயோகமா? அப்படித்தான் போதிக்க வருகிறீன்றீரா என எண்ணக்கூடும்.
அவ்வாறு இருப்பது சுயநல போக்கு. கடைசி வரை இப்படியே இருந்துவிட்டு ஒரு நாள் உலகிலிருந்து காணாமல் போக நேரிடும். அப்படிப்பட்ட நிலைமையானது ஓர் அடிமை வாழ்க்கை போன்றது. இவ்வாறு இல்லாமல் வேலையை செய், அதை விருப்பமாக செய், திருப்தியாகவும் செய். அப்படியே லைக் போடுங்க, கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்க வாங்க. நம்முடைய பிள்ளைகள் வாழ்வில் கெட்டிக்காரர்களாகவோ முட்டாள்களாகவோ ஊனமுற்றவராகவோ ஆரோக்கியமானவராகவோ எப்படி இருந்தாலும் அவர்களுக்காக பாடுபடுவதை கடமையாக கருதுகிறோம். அங்கே சுயநலம் தடைய தலையெடுப்பதில்லை. நட்டம் வந்தாலும் முயற்சியை கைவிடுவதில்லை. உத்வேகத்துடன் எப்போதும் வேலையை கடமையாக கருதி செய்து தோல்வியை அலட்சியம் செய்து வெற்றியை இருக்க பிடிக்கிறோம். இவ்வாறு இந்த ஜென்மத்தில் எதை செய்தாலும் அதை யாருக்காக செய்தாலும் இந்த ஜென்மத்திற்கான பலன்களை மட்டும் கவனத்தில் வைக்காமல் மேலுலக பலன்களையும் கவனத்தில் வைத்து செயல்படுங்கள். யாரையும் நல்லவன் என நம்பி அவனை சார்ந்து நிற்காதே. ஆயிரம் புலிகளில் எந்த புலி நல்ல புலி? ஆயிரம் நாகங்களில் எது நல்ல பாம்பு? அவற்றின் இயல்பு ஒருபோதும் மாறாதது போல மனிதனின் இயல்பும் மாறாது. எனவே விஷப்பாம்புகளால் சூழப்பட்டவன் தன்னை காத்துக்கொள்ள விழிப்பாக இருப்பது போல விழிப்பாக இருக்க வேண்டும். விஷய சுகங்களில் கவனத்தை கையாள வேண்டும். மற்றவர்களிடம் எச்சரிக்கையாகவே இருக்க வேண்டும். சோதனையான நேரத்தில் என்னை உன்னை நொந்து கொள்ளாதே. இறைவனையும் பிறரையும் நொந்து கொள்ளாதே. இவற்றால் எந்த பலனும் இல்லை. இது உனது பலவீனத்தை வெளிப்படுத்தும். எனவே இந்த போக்கை மாற்றிக்கொள். லைக் போடுங்க, அப்படியே கமெண்ட் போட்டுக்கிட்டே வாங்கப்பா. யாராவது ஒரு லைக் போடுங்க. உன்னை யாரும் கவனிக்கவில்லை என கலங்கப்படாதே. இறைவன் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறான். உன் உயிர் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. உனது விதியும் துக்கம், துன்பம், வேதனை, சோதனை, கோபம் மற்றும் பாவம் முதலியவையும் உன்னை பார்த்து கொண்டிருக்கிறது. தோல்வியும் பயமும் உன்னை கவ்வி பிடிக்க காத்து கொண்டிருக்கிறது. எல்லாவற்றுக்கும் மேல் உன்னை நான் இடைவிடாமல் பார்த்து கொண்டிருக்கிறேன். சத்தியமும் தர்மமும் உன்னை பார்த்து கொண்டுதான் உள்ளது. எனவே தைரியத்தை இழந்து விடாதே. உன் அடுத்தடுத்த பிறவிகள் சிறப்பாக அமைய வேண்டுவதால் தேடியதில் புண்ணியத்திற்கு செலவிடு. இதன் மூலம் பிறர் நன்மையை அடைவார்கள். உனக்கு புண்ணியம் நிச்சயம் சேரும். அவ்வாறு செய்யாமல் என் பிள்ளைகளுக்கு எனக்கு என இந்த ஜென்மத்திற்காகவே செய்தாய் என்றால் அடுத்த பிறவி வரும்போது இவர்கள் எல்லோரும் அந்நியராகி விடுவார்கள். உன்னுடைய இந்த தேகமும் அடுத்த ஜென்மத்திற்கு வராது. நீ வாழ்நாள் முழுவதும் அனுபவித்த கஷ்டங்கள் பலனில்லாமல் போய்விடும். பகவானையும் அடைய முடியாது. இந்த ஜென்மத்தில் கஷ்டப்பட்டாலும் கூட சுயநலமில்லாமல் வாழ்வதற்கு உன்னை தயார்படுத்தினால் உன் துன்பங்கள் தொலைந்து போகும். அடுத்த கட்டத்திற்கு நீ தயாராகி விடுவாய். ஓம் சாய்ராம். ராத்திரி ஒன்பது மணிக்கு லைவ் வரேன், வாங்க. Welcome. Sri சாயியை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.